ஹாசினி அங்கிட்டு போ. Magadhi, very good. Kavin, விடுபட்ட கட்டங்களை நிரப்புதல் செய்ய போகிறோம். இந்த கட்டத்தில் உள்ள கணக்குகளை செய்யும்போது அந்த காலியான கட்டங்களில் என்ன எண் வரும்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். கணக்கு செய்யலாமாயா? செய்ப்பா.
இங்க 16 வரணும்னா 8 2ஆல பெருக்கணும்.
சூப்பர்.
இங்க 4 வரணும்னா 16 4ஆல வகுக்கணும்.
சூப்பர்.
இங்க 1 வரணும்னா 8 8ஆல வகுக்கணும்.
சூப்பர்.
இங்க 4 வரணும்னா 8 2ஆல வகுக்கணும்.
Very good.
1 4 4.
Very good, சூப்பர்யா. Kavin, very good, very good, very good. தப்புடா, ப்ளூ ஏற்கனவே இணைச்சிருக்கிற, திரும்ப ஏன் இணைக்கிற? நாகராஜ், கோடு போடுப்பா. Super, very good, wow, super, very good. எந்த கோடும் எதையும் தொடாமல் போட்ட. Very good, super.